ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற திருக்கோயில் தான் கனகதுர்கா ஆலயம். இது கிருஷ்ணா மாவட்டத்தினுடைய தலைமையிடமாக விளங்கக்கூடிய விஜயவாடா நகரில் அமைஞ்சிருக்கு. ஆந்திர மாநிலம் குண்டூர் அருகே இருக்கிற நம்புரு அப்படிங்கிற இடத்துல வசிக்கக்கூடிய உறவினர் இல்லத்துக்கு நவராத்திரி காலத்துல போனேன். அப்போ அருகில் இருக்கிற விஜயவாடாவில் இருக்கிற கனகதுர்கை அம்மன் கோயிலில் நவராத்திரி விழா ரொம்ப சிறப்பாக நடத்தப்படுவதாக உறவினர்கள்லாம் சொன்னாங்க. அதனால அந்த கோயிலுக்கு திடீர்னு போக வேண்டியிருந்தது. அன்னைக்கு கனகதுர்காவை தரிசித்த பல்லாயிரக்கணக்கானவர்களில் ஒருவனாக இருந்த நிலையில மனசுல எழுந்த எல்லையற்ற ஆனந்தத்துக்கு இடையே கோயிலுடைய மகத்துவம் மற்றும் வரலாற்று பின்னணியை அறிந்து கொள்ள முடியாமல் போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் என்கிட்ட எழுந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விரிவான வீடியோ. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். விஜயவாடா ஒரு காலத்துல மலைகள் நிறைந்த பகுதியாக இருந்தது. இந்த மலைகள் கிருஷ்ணா நதியினுடைய போக்கை தடுத்து நிறுத்தினதால இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அடிக்கடி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு வந்தாங்க. இதனால இந்த தலத்துல வீற்றிருக்கக்கூடிய அன்னை துர்காவிட்டையும் சிவன்கிட்டையும் மக்கள் வேண்டினாங்க. இதனால இறைவன் இந்த மலையை குடைந்து நதிக்கு வழிவிட்டதால இப்பகுதி பெஜவாடா அப்படின்னு அழைக்கப்பட்டது. பெஜம் அப்படின்னா தெலுங்குல குகை அப்படின்னு அர்த்தம். இதுவே பின்னால விஜயவாடா அப்படின்னு பெயர் மாறி போனது. இந்த நதிக்கரை ஓரம் முழுமையா மருத்துவ மூலிகைகள் நிறைந்த வனமாக இருந்ததால பிஜபுரி அப்படின்னு அழைக்கப்பட்டது. புராண கதைகளின்படி இந்திரகில் பர்வதத்துல அன்னை கனகதுர்கா வீற்றிருக்கிறார். மல்லேஸ்வரர் அப்படிங்கிற பெயர்ல சிவன் வீற்றிருக்கிறார். இந்த திருக்கோயில ஆரம்ப காலத்துல தர்மர் எழுப்பினதாக சொல்லப்படுது. இப்போ காணப்படக்கூடிய கோயில் 10ஆம் நூற்றாண்டுல சாளுக்கிய மன்னன் திரிபுவன் அப்படிங்கிறவ கட்டியிருக்கான். கோயில்ல இருக்கிற மல்லேஸ்வரர் சிலையை அகத்தியர் நிறுவனதாக ஒரு செவி வழி செய்தியும் உண்டு. ஆந்திர மாநிலத்தினுடைய காவல் தெய்வமாக திருக்கோயில் அன்னை கனகதுர்கா விளங்குகிறார். மகிஷாசுரனை வதம் செய்த மகிழ்ச்சியோடு இந்த தலத்துல எழுந்தருளிய அன்னை துர்கா தங்கமழை பெய்ததால கனகதுர்கா அப்படின்னு பெயரை பெற்றார். விஜயவாடாவில பாய்ந்தோடக்கூடிய கிருஷ்ணா நதிக்கரையோரம் அன்னை எழுந்தருளியுள்ள இந்த இந்திர நீலாத்திரி குன்று அமைஞ்சிருக்கு. சும்பன், நிகம்பன், சர்வாசுரன், மகிஷாசுரன், துர்காசுரனை துர்கை, உக்கிரசண்டி, பத்திரகாளி ஆகிய அவதாரங்களை எடுத்து அழித்த ஜெகன்மாதாவுடைய இருப்பிடமாகவும் இந்த தலம் விளங்குது. பழங்காலத்துல தென் மாநிலங்கள்ல இருந்து காசி யாத்திரை போறவங்க விஜயவாடாவில் தங்கி மல்லேஸ்வரரையும் கனக துர்காவையும் தரிசனம் செஞ்சுட்டு தான் செல்றது வழக்கத்தில் இருந்திருக்கு. கோயில் வளாகத்துல கிபி 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்றோ இந்த திருக்கோயிலின் பழம்பெருமையை தாங்கி நிற்குது. கிபி 602க்கும் 664க்கும் இடையே இந்தியாவுக்கு வந்த சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் தன்னுடைய பயண குறிப்பில இந்த திருக்கோயில் பற்றிய சில தகவல்களையும் காணப்பட்ட கல்வெட்டு விவரங்களையும் பதிவு செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த திருக்கோயில் ஆந்திர மாநில அரசனுடைய நிர்வாக கட்டுப்பாட்டுல பராமரிக்கப்பட்டு வருது. இந்த திருக்கோயில் சன்னதியை சாதாரண நாட்கள்ல 260 படிக்கட்டுகள் வழியாக சென்றடைய முடியும். அதே போல வாகனங்கள் மூலமும் சாய்தள பாதையில கோயில் சன்னிதானத்தை விரைவாக அடைய முடியும். கனகதுர்க்கை அம்மனுடைய மூலஸ்தானம் தங்க கூரையால வேயப்பட்டிருக்கு. சாய்வு பாதை வழியாக சுவாமி தரிசனத்துக்கு செல்லும் பொழுது ராஜகோபுரம், கொடிமரம், கற்பகிரகம் இது மூணுத்தையும் நாம ரொம்ப கிட்டக்க தரிசிக்க முடியும். கனகதுர்கை கோயில் அமைந்திருக்கிற குன்று பகுதியை கனகபுரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோயில் அம்மனுடைய 51 சக்தி பீடங்கள்ல ஒன்றாக இருக்கு. ஆதிசங்கரர் இந்த தலத்துக்கு வந்து அம்பாள் சன்னதியில ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறார். இந்த கோயில்ல இருக்கிற இறைவனின் பெயர் மல்லேஸ்வரர், இறைவிதான் கனகதுர்கை. மூலவர் கனகதுர்கை தங்கமாக ஜொலிக்கிறதாலையும் அன்னையை வணங்குறவங்க வாழ்வுல தங்கமழை பொழிவதாலும் இந்த அம்மனுக்கு கனகதுர்கை அப்படின்னு பெயரிட்டிருக்கிறதாக சொல்றாங்க. சமஸ்கிருத மொழியில கனகா அப்படின்னா தங்கம்னு பொருள். இந்த கனகதுர்கை திரேதாயுகத்துல மகிஷாசுர மர்த்தினியாக சுயம்பு உருவத்துல தோன்றியதாக புராண வரலாறுகள் சொல்கின்றன. அன்னை கனகதுர்கையை க்ஷிப்ர பிரசாதினி அப்படின்னும் பக்தர்கள் அழைக்கிறாங்க. நான் இந்த திருக்கோயிலுக்கு போன போது நவராத்திரி விழா காலம். நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்தவண்ணம் இருந்தாங்க. கிருஷ்ணா நதி பாலம் அருகிலேயே பக்தர்களை பாதுகாப்புக்கு இருந்த போலீசார் ஒழுங்குபடுத்தி 3 வரிசையாக அமைக்கப்பட்ட தடுப்புகள் வழியாக அனுப்பி வச்சாங்க. சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு போடப்பட்டிருந்த இந்த தடுப்பு வேலி வழியாக சிறு குழந்தைகளோடு கூட பக்தர்கள் பாதுகாப்பாக எந்த நெரிசலும் இன்றி செல்றதை பார்க்க முடிஞ்சது. அதோட வெயிலும் மழையும் பாதிக்காத வகையில மேற்கூரையும் இந்த நீண்ட தொலைவுக்கு அமைக்கப்பட்டிருந்தது. அங்கங்க பக்தர்களுக்கு இலவசமாக குடிநீர் பாட்டில்கள், மோர் போன்றவற்றையும் தன்னார்வலர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. சுமார் ஒரு 5 மணி நேரம் மெல்ல இந்த வரிசையில நகர்ந்த போது உடல் களைப்படைஞ்சிருந்தது, கால்கள் வலுவிழந்து போயிருந்தது. ஆனா கோயிலுக்குள்ள நுழைஞ்சு கற்பகிரகத்துல வீணையோடு வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி அலங்காரத்துல கனகதுர்கையை மெல்ல நகர்ந்தவாறு ஒரு சில வினாடிகள் தரிசித்தாலும் அதுவரை இருந்த களைப்பு காணாமல் போய்விட்டது. மனம் உற்சாகத்துள்ளல்ல ஈடுபட்டது. அன்னை கனகதுர்காவை வணங்கினால் அவளுடைய ஆசியால் பொன்மழை பொழியும் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ இல்லையோ, உள்ளத்துல ஆனந்த மழை பொழிந்தது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அன்னை துர்காவை வணங்குறவங்களுக்கு வாழ்க்கையில அது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இந்த திருக்கோயில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா, மகா சிவராத்திரி, சிரவண மாதத்தின் 30 நாட்களும் விழாக்கோலமாக காட்சியளிப்பது வாடிக்கையானது. இரவுல பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்த குன்றை பார்க்கும் பொழுது வண்ண வண்ண மின் விளக்குகளால ஒளியில கோயில் காட்சி தருது. திருக்கோயில் நடை அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படுது, இரவு 9 மணிக்கு சாத்தப்படுகிறது. இந்த திருக்கோயில்ல அம்மனுக்கு தங்க அரளியால் மாலை சாற்றி அபிஷேகம் செய்யறது முக்கியமான விசேஷமாக பார்க்கப்படுது. சாதாரண நாட்கள்ல லட்சார்ச்சனை, பல்லக்கி சேவை, சாந்தி கல்யாணம், சண்டி ஹோமம் இது போன்றதெல்லாம் பக்தர்கள் கட்டணம் செலுத்தி நடத்துறாங்க. கல்யாண தடை, கிரகதோஷம், வியாபாரத்துல தோல்வி, உடல் நோய்கள் இவற்றில இருந்து விடுபடுவதற்கு, வாழ்க்கையில செல்வ செழிப்புடன் உயர்வதற்கு இந்த கோயில் அம்மனுக்கு சாந்தி கல்யாணம் என்ற பூஜையை பக்தர்கள் செய்யறாங்க. கனகதுர்கைக்கு வழக்கமாக பால திரிபுர சுந்தரி, காயத்ரி, அன்னபூர்ணா போன்ற சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்படுது. நவராத்திரி காலத்துல பால திரிபுர சுந்தரி, காயத்ரி, அன்னபூரணி, மகாலட்சுமி, சரஸ்வதி, லலிதா திரிபுர சுந்தரி, துர்காதேவி, மகிஷாசுரமர்த்தினி, ராஜராஜேஸ்வரி இந்த அலங்காரங்கள்ல அன்னையை தரிசிக்க முடியுது. விஜயதசமி அன்னைக்கு கிருஷ்ணா நதியை சுற்றி அன்ன பல்லக்குல அன்னை கனகதுர்காவுடைய பவனி நடைபெறுது. இத தெப்போற்சவம் அப்படின்னு அழைக்கிறாங்க, நவுக விகாரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சபரிமலை கோயிலுக்கு எப்படி மாலை அணிந்து விரதம் இருந்து செல்வது போல இந்த கோயிலுக்கு வருகை தரும் ஆந்திர மக்களில் பலரும் கனகதுர்கை அன்னைக்காக மாலை அணிந்து இந்த விழா காலத்துல யாத்திரையாக வந்து தரிசிக்கிறது வழக்கத்துல இருக்கு. பக்தர்கள் பாரம்பரிய உடைகள்ல அனுமதிக்கப்படுறாங்க. அன்னை கனகதுர்கா வீற்றிருக்கக்கூடிய குன்று ஒரு அசுரனின் இதயம் அப்படின்னு ஒரு புராண வரலாறு சொல்லுது. மற்றொரு புராண வரலாறு ஒரு முனிவரின் தலைப்பகுதி அப்படின்னு சொல்லுது. முன்னொரு காலத்துல கீழா அப்படிங்கிற அசுரன் துர்கையினுடைய அருள் வேண்டி தவம் செய்யறான். அப்போ அவனுடைய தவத்தை மெச்சிய துர்கா காட்சி கொடுத்து வேண்டிய வரத்தை கேள் அப்படின்னு சொல்றான். அப்போ அவன், அன்னையே நீ எப்போதும் என் இதயத்துல வாசம் செய்யணும் அப்படின்னு வரம் கேட்கிறான். அவனுடைய வேண்டுதலை ஏற்ற அன்னை துர்கா, நீ கிருஷ்ணா நதி படுகையில குன்றாக உயர்ந்து நில், நான் மகிஷாசூரனை அழித்துவிட்டு மலை உருவத்தில் இருக்கும் உன் இதயத்தில் நான் வீற்றிருக்கிறேன் அப்படின்னு வரம் தருகிறார். அன்னை துர்காவுடைய ஆணைப்படி அரக்கன் கீழா கிருஷ்ணா நதிக்கரையில குன்றாக மாறுகிறான். மகிஷாசுரனை வதம் செய்ததும் அன்னை துர்கா இங்கு அஷ்ட கரங்களுடன் மகிஷாசுர மர்த்தினி என்ற திருநாமத்தோடு வாசம் செய்ய தொடங்கியிருக்கிறார். அவள் இந்த தலத்தில் எழுந்துருளியதை அடுத்து இந்த பகுதி முழுவதும் செழித்து வளமிக்கதாக மாறிப்போனது. அதனால் அன்னையை கனகதுர்கா அப்படின்னு அழைத்து தேவர்கள் பூஜிக்க தொடங்கினாங்க. இந்த தலத்தின் புனிதத்தை அதிகரிக்க அஸ்வமேத யாகமும் நடத்தப்பட்டது என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். பிரம்மா இந்த தலத்துல சிவனுடைய திருவுருவத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறார். அந்த சிவ உருவம் தான் நாம் வணங்கக்கூடிய மல்லேஸ்வரர். சிவபெருமான்கிட்ட இருக்கிற பாசுபதாஸ்திரத்தை மகாபாரத போரை சந்திக்க காத்திருந்த அர்ஜுனன் பெற விரும்பி இந்த தலத்துக்கு வந்து தவம் செய்கிறான். அவனுடைய தவத்தின் வலிமையை அறிந்து அவனுக்கு சிவன் பாசுபதாஸ்திரத்தை அளித்ததாக தல வரலாறு சொல்லுது. இந்த பகுதி மக்கள் ஒரு காலத்துல அசுரர்களுடைய கொடுமையால அவதிப்பட்டிருக்காங்க. அப்போ இந்திரகீலா அப்படிங்கிற முனிவர் ஆதிபராசக்தியை நோக்கி தவம் இருந்திருக்கிறார். பராசக்தி அவர் முன்னாடி தோன்றிய போது தன்னுடைய தலையில் அன்னை அமர்ந்து அசுரர்களிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். அதன்படிதான் முனிவரின் தலையில் அமர்ந்து அன்னை உலகை ஆள்வதாக ஒரு செவிவழி கதையும் உண்டு. இந்திரகீல முனிவர் பார்வதியே தனக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்னு தவம் இருக்கிறாரு. பார்வதியும் அவர் முன் தோன்றி இந்திரகீலர் ஒரு குன்றாக மாறினால்தான் மகளாக பிறக்க முடியும் என்ற நிபந்தனையை விதிக்கிறார். அதன்படியே அந்த முனிவர் குன்றாக மாறினார். ஆதிபராசக்தி அந்த குன்றில் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்மழையும் செல்வமழையும் பொழிகிறாள் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி உண்டு. தட்சன் யாகம் செய்யும் போது சிவபெருமானை அழைக்காம அவமானம் செய்கிறான். ஆனா பராசக்தி அந்த யாகத்துக்கு செல்றான். அன்னையையும் தட்சன் அவமதிப்பு செய்கிறான். இதனால கோபம் அடைஞ்ச அன்னை யாக குண்டத்துல விழுந்து உயிர் துறக்கிறார். சிவபெருமான் மகாசக்தியின் உடலை கையில் ஏந்தி ருத்ர தாண்டவம் ஆடுறார். அப்போ கிருஷ்ணன் சிவனுடைய கோபத்தை தணிக்க சக்தியினுடைய உடல் மீது தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவுகிறார். அது மகாசக்தியின் உடலை துண்டு துண்டுகளாக ஆக்கி பூமியில் விழச் செய்கிறது. அப்படி விழுந்த ஒவ்வொரு துண்டும் சக்தி வடிவம் பெற்று சக்தி பீடமாக மாறுகிறது. அதில் ஒன்றுதான் விஜயவாடா கனகதுர்கா பீடம். பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ஜுனன் இந்த இடத்தில் கடும் தவம் செய்து மகாபாரத போர்ல வெற்றி பெற சிவபெருமானுடைய பாசுபதாஸ்திரத்தை பெற்று அருளாசி பெறுகிறார். இதனால தான் இந்த இடம் விஜயவாடா அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சிலர் சொல்றாங்க. அன்னையினுடைய இருப்பிடத்தை கனகதுர்கா கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அன்னையுடைய திருவுருவம் சுமார் 4 அடி உயரத்துடன் நின்ற ரூபத்தில் 8 கரங்களிலும் ஆயுதம் ஏந்தி மகிஷாசுரனை மிதித்து ஒளி வீசும் ஆபரணங்களுடன் வண்ண மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளை சூடி நமக்கு காட்சி தருகிறார். இந்த திருவுருவ படத்தை வீடுகளில் வைத்து வணங்கினால் வீட்டில் இருக்கிற அனைத்து எதிர்மறைகளையும் நீக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருப்பதால பல பேரும் இந்த தலத்துக்கு வரும்பொழுது அன்னை துர்காவின் படங்களை வாங்கி செல்வதையும் பார்க்க முடியும். வெளிமாநிலங்களை சேர்ந்தவங்க வாகனங்கள்ல விஜயவாடாவை அடைய முடியும். இல்லாட்டினா விமானம் மற்றும் ரயில் மூலமும் சென்றடைய முடியும். விஜயவாடாவின் அருகில் இருக்கிற கன்னவரத்துல உள்நாட்டு விமான நிலையம் இருக்கு. இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் துர்கா ஆலயம் அமைஞ்சிருக்கு. அதே போல விஜயவாடாவுக்கு சென்னை ஹவுரா, சென்னை டெல்லி விரைவு ரயில்கள் மூலமும் சென்றடைய முடியும். சென்னையிலிருந்து நேரடியாக விஜயவாடாவுக்கு விரைவு ரயில்களும் இயக்கப்படுது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.